ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். நம் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலானவர். அவர் சர்வ வல்லவர். அவர் பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிறவங்கள போல ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தெய்வங்கிற மாதிரி இந்த உலகத்துல இருக்கிறவங்க வச்சுட்டு இருக்காங்க. காவலுக்கு ஒண்ணு, பணத்துக்கு ஒண்ணு, கல்விக்கு ஒண்ணு, சுகத்துக்கு ஒண்ணு, பாதுகாப்புக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் விஷயங்கள் வச்சுட்டு இருக்காங்க. குழந்தைக்கு ஒண்ணு, திருமணத்துக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நம் தேவன் அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், சர்வத்தையும் சிருஷ்டித்தவர், எல்லாவற்றிலும் அவர் பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒருவரே தேவன், அவர் ஒருவரே போதுமானவராய் இருக்கிறார். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன். அந்த தேவன் தான் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அந்த தேவனுக்கு பாருங்க ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். அவர் எப்படிப்பட்ட தன்மையிலலாம் வெளிப்படுறாரு. ஒரே தேவன் தான் அவ்வளோ தன்மைகளை வெளிப்படுறாரு. அவர் தான் பாருங்க யெகோவா என்று அழைக்கப்படுறார். யெகோவா அப்படிங்கிறதுக்கு ஹீப்ரூவில் பார்த்தீங்கன்னா தேவனை குறிக்கிற ஒன்று, எக்ஸிஸ்டிங் ஒன், டு பி அப்படி சொல்லிட்டு எப்படி சொல்லப்பட்டிருக்கு, டு பி அப்படின்னு சொல்லப்படுகிறது, டு எக்ஸிஸ்ட்னு சொல்லப்படுகிறது. ஒரு அன்சீசிங்லி அப்படின்னா ஒன்று, அவரை வந்து எந்த விதத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒருத்தர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது அந்த யெகோவாலேயே ஏகப்பட்ட நாமங்கள் இருக்கு. அதுல குறிப்பா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா யெகோவா ஷம்மா. ஹல்லேலூயா. யெகோவா ஷம்மா அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப அழகா எல்லா பாடுகள்லையும் வர்ற பாட்டல் பாடல்களையும் வர்ற ப வரினாலே எல்லாருக்குமே தெரியும். அப்படி யெகோவா ஷம்மா அப்படின்னா என்னங்க அப்படின்னா, the Lord is there, the Lord is there அப்படின்னா தேவன் அங்கே இருக்கிறார். தேவன் பாருங்க எப்பயுமே தன்னுடைய ஜனங்களை விட்டு போறதே கிடையாது. பழைய ஏற்பாட்டுல கூட இஸ்ரேல் மக்கள் மத்தியிலேயே வாசம் செய்ய விரும்பிதான் பாருங்க கூடாரத்தை மோசே அங்க போட சொன்னாரு. அவங்களோட பகல்ல மேகஸ்தம்பம், இரவுல அக்னிஸ்தம்பமா இருந்து வழி நடத்துறாரு. ஆனா அந்த மக்களினுடைய கீழ்ப்படியாமை முரட்டாட்டம் ஒவ்வொரு முறையும் தேவனுக்கு விரோதமா செஞ்சு அவங்க அந்நிய தெய்வங்கள் வழிபாடுகள்ல போய் எதிரிகளுடைய கையில சிக்குண்டு சீர்னா பிணமாய் சீரழிகிறாங்க. ஏன்னா கீழ்ப்படியாம. ஏனென்றால் தேவன் பாருங்க இவங்க இவ்வளவு தூரம் வந்து தேவன் பேச்சை கேட்காம முரட்டாட்டத்தனம் பண்ணி தேவனுடைய எவ்வளவோ வந்து எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாரு, எவ்வளவோ வார்னிங் கொடுக்குறாரு, எதையும் மதிக்காம அவங்க செய்யறதுனால எருசலேமை விட்டும் எருசலேம்ங்கிற தேவாலயத்தை விட்டு அவர் பிரசன்ஸ் அவர் எடுத்துக்கிறாரு. அதுக்கடுத்து அவங்க தேசங்கள் அழிக்கப்பட்டு பாலா போது மறுபடியும் மறுபடியும் தேவனுடைய இரக்கம் அவர்களை தூக்கி நிறுத்துறதுனால எசேக்கியேல் மூலமா மறுபடியும் அந்த எருசலேமை நான் எவ்வளவா மாற்றி அமைக்க போறேன், அவங்க மறுபடியும் என்னுடைய ஆவியால நிரப்புவேன், மறுபடியும் அந்த இடத்த நான் கட்டி எழுப்புவேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த தீர்க்க தரிசனத்தின் முடிவுல தான் எசேக்கியேல் வந்து பாக்குறாரு. அதுல பாத்தீங்கன்னா எசேக்கியேல் லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சுல சுற்றிலும் அதன் அளவு பதினொன்னாயிரம் கோலாகும், அந்நாள்முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும். இந்த ஷம்மா அப்படின்னு எதுக்குங்க வச்சிருக்காங்க அப்படின்னா பாருங்க, அது வந்து அதுவுமே ஹீப்ரூல பாருங்க ஷாம் எஸ்ஹெச்ஏஎம் அப்படிங்கிற இந்த வேர்ட்ல இருந்து வருது. அப்படின்னா தேர், அங்கே இருக்கிறார், தேவன் அங்கே இருக்கிறார்னு சொல்லுவாங்க. அதை வந்து சிம்பாலிக்கா யெகோவா ஷம்மாங்கிறது எருசலேமை, பரம எருசலேமை, அதாவது இந்த உலகத்துல நமக்கு இந்த எருசலேம் பட்டணம் தேவனுடைய நகரமா அழைக்கப்படும். தேவன் அதை மறுபடியும் மீட்டெடுப்பாரு, மறுபடியும் கட்டி அமைத்து சீரமைத்து தன்னுடைய நகரமா மாற்றிக்கொள்வாரு. அது தேவனுடைய தலைநகரம் என்று அழைக்கப்படும் விதத்துல இங்கே காண்பிக்கிற ஒன்றாயிருக்கிறது. இன்றைக்கு ஆவிக்குரியவர்களை நம்மெல்லாம் இஸ்ரவேலர்களா இருக்கிறோம். நாமெல்லாம் தேவன் விரும்பி தங்கும் வாசம் செய்யும் ஆலயமா இருக்கிறோம். அப்ப யெகோவா ஷம்மா எங்க இருக்காரு? இப்ப நமக்குள்ள இருக்கிறார், நம்மோடு இருக்கிறாரு. நம்மோடு இருக்கிறவர் இந்த உலகத்துல இருக்கிறவரை காட்டிலும் பெரியவரா இருக்கிறாரு. அப்புறம் நீங்க ஏன் பயப்படுறீங்க? அப்ப இந்த உலகத்துல பாருங்க, இன்னைக்கு கூட இஸ்ரேலை யாராலையும் முறியடிக்க முடியல. ஏன்னா அந்த தேவன் அவர்களோடு இருக்கிறாரு. இன்னைக்கு நம்மளோடு இந்த தேவன் இருக்கிறார். இம்மானுவேல் நம்மளோடு இருக்கிறார். யெகோவா ஷம்மா நம்மை அவருடைய ஆலயமாக மாற்றியிருக்கிறார். ஆகவே நீங்க தனியா இல்லவே இல்லை. அப்படின்னா என்ன? அந்த ஆலயத்திலிருந்து அவருடைய மகிமை வெளிப்படும், அவருடைய பரிசுத்தம் வெளிப்படும். அவர் உங்களோடு இருந்து ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை அற்புதங்களை செய்து உங்களை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த ஞானத்துல செயல்படுங்க. யெகோவா ஷம்மா என்னோடு இருக்கிறாரு, ஆகவே நான் பயப்பட மாட்டேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்றவரு அந்த யெகோவா ஷம்மா, அவர் எனக்கு போதும் என்று சொல்லுங்கள். ஜெபிக்கலாம். நன்றி அப்பா, இந்த தெளிவோடு இந்த நாளை தொடங்கட்டும். எல்லாவற்றிலும் அப்பா உங்களுடைய பிரச்சனை உங்களோடு இருந்து வழி நடத்துறதற்காக நன்றி. விசுவாசி பெரிய காரியங்களை காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.